ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன முடிவு கேட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடை வந்து விற்கவும் முடியல, அந்த வீட்டில் வாழவும் முடியல அப்படின்னா என்னோடய மனநிலைமை எப்படி இருக்கும்? ஏம்மா அந்த லைஃப் விட்டு வந்து திரும்ப திரும்ப அதே நோண்டிட்டு இருக்கேன்னு மட்டும் கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அவங்களுக்கு அதில் உரிமை இருக்குது, அதுக்கு நான் போராடணும்னு நினைக்கிறேன். அதே போல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன், ரொம்ப நான் வந்து ரொம்ப வேதனையில் இருக்கும்போது கை கொடுத்த நீங்கள் இன்றைக்கி நான் வந்து ஒரு படி வந்து முன்னேறுறேன், என் சொந்த காலில் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கே உங்கள் சப்போர்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னு எனக்கும் புரியல. எதனால எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சுத்தமாக youtube பக்கமே வர பிடிக்கல உண்மையானது. ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுமே எந்த ஒரு பொண்ணுமே இவ்வளோ வந்து யூடியூப்பில் சொல்வாளான்னு தெரியல, நான் அந்தளவுக்கு சொல்லியிருக்கேன். ஒவ்வொருத்தரையும் நம்பி. எதனால் தெரியுமா, எனக்கு அம்மா அப்பா இருந்தும் அவங்க கூட என்னால் வந்து ஒரு உரிமையாக அம்மா அப்பான்னு கூப்பிட முடியல. புருஷன் இருந்தும் என் புருஷன் அப்படின்னு உரிமையாக அவங்க கூட கொண்டாட முடியல. என் பிள்ளைங்களுக்கு அப்பா இருந்தும் உரிமையாக போய் அப்பான்னு கூப்பிட முடியல. சொந்தமாக வீடு இருந்தும் அதில் என்னால் வாழ முடியல. என்கிட்ட நல்ல படிப்பு இருந்தும் ஆஃபீஸ்க்கு போய் வேலை செய்ய முடியல. எல்லாமே இருந்தும் பண்ண முடியல அப்படின்னா எவ்வளோ வலிக்கும். இது எல்லாத்துக்கும் நான் பண்ண ஒரே ஒரு தப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணமே. இன்னமும் நான் அழுதுட்டுருக்கேன் அப்படின்னா, ஆனால் போராடுறேன். தினசரி நான் வந்து உழைச்சி தான் சாப்பிட்றேன். எதுவுமே வந்து நம்மளை யாரையோ ஏமாற்றியோ பொய் சொல்லியோ நான் சாப்பிடல. ஆனால் எனக்கு யூடியூப்பில் நீங்கள் கொடுத்துருக்க பட்டம் என்ன தெரியுமா, உங்களெல்லாம் நான் கேட்கணுன்றதுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ மந்த்தாக சேலரி வரல, அந்தளவுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப thanks. உண்மையாக ஒரு பொண்ணை இப்போ பெருசாக இதில் ஒன்றும் வந்துட போகிறதில்ல. Eight thousand nine thousand hundred dollar வந்து அந்த ஹண்ட்ரட் டாலர் என்னால் ரீச் பண்ண முடியல. அந்தளவுக்கு சேனலை நீங்கள் வந்து கீழே கொண்டு வந்திருக்கீங்கன்னா அவ்வளோ டிஸ்லைக்கு. என்ன நான் அப்படி தப்பு பண்ணுறேன், எனக்கு ஏன் அவ்வளோ டிஸ்லைக் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் டிஸ்லைக் போட போட என்னோடய வீடியோஸ் கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். பத்து பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகாமல் தடுத்துடும். அப்படி அப்படி என்ன நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்? என்னோட கஷ்டத்தை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். உங்கள் எல்லார் கண் பார்வையிலும் அக்கா புருஷன் கல்யாணம் பண்ணிக்கணும் மட்டும் திங்க் பண்ணுறீங்களே, அது கல்யாணம் எதனால நினச்சேன், அதுக்கப்புறம் எவ்வளோ வேதனைப்பட்டேன், யாரெல்லாம் என்னை கொடுமைப்படுத்தினாங்க, அதுலேருந்து நான் எப்படி வெளியே வந்தேன்னு ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன். ஆனால் அதை பற்றி ஒரு துளி கூட யாருமே யோசிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நான் வெளியே காமிச்சது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் இவ போய் நல்லா இருந்துடலாமா, இவளை நல்லா இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு கமெண்ட் போடுறீங்க. ஒன்றுமே புரியல எனக்கு. சத்தியமாக ரொம்ப மனவேதனையாக இருக்குது. என் பொண்ணு என் அக்கா அப்படிலாம் என்னை வந்து ஒரு உரிமையாக கமெண்ட் கொடுத்த நீங்கள் இன்றைக்கி அவ்வளோ அவாய்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பொறுத்துக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ நான் எதுக்கு கேட்டிருக்கேன் அப்படின்னா, வீடை விற்கணும், விற்கிறதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கவே முடியல. அது ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சல் அதிகமாகுது. விற்றா ஒரு ஒரு லட்சம் கிடைக்காதா அப்படி தான் நான் யோசிச்சேனே, வேறு ஒன்றுமே யோசிக்கல. அதே போல் எங்கள் இவர் வந்து ஒரு பக்கம் சேனல், என் பிள்ளைங்களோட அப்பா வந்து ஒரு பக்கம் சேனல் வந்து நடத்திட்டு இருக்காரே தவிர அவர் சைடுலேருந்து எந்த சப்போர்ட்டும் கடவுள் சாட்சியாக எங்களுக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சப்போர்ட் கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் வந்து அது பிள்ளைங்களுக்காக ஏற்றுக்குவேன். நான் எங்கள் அக்கா கிட்டே கூட கேட்டு பார்த்துட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கே ஒன்றுமே கொடுக்கல, டென் தௌசண்ட் கூட கொடுக்க மாட்டுறாரு, அவர் மொபைலில் நிறைய கடன் இருக்குது, அதை அடைப்பார் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ அது வந்து உண்மையாக இருக்கும்னு நான் ஒரு சைடு ஏற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, எனக்கு பண சப்போர்ட்டு கூட வேணாம், கண்டிப்பாக எங்கள் அக்காவை பார்க்க அவர் போவார்ல, போகாமல் இருக்க மாட்டார். பிள்ளைங்கள கூப்பிட்டு பார்க்க வேண்டியது தானே. தாராளமாக எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் என் பிள்ளைங்களை அனுப்புகிறேன். என்ன தான் வந்து பார்க்கக்கூடாது, எனக்கு தான் வேணாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். என் குழந்தைங்க எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் எங்குதுங்க, நான் எவ்வளோ பாசம் காமிச்சாலும் என்ன வாங்கி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அந்த செகண்ட் சிரிக்கிறாங்களே தவிர தினசரி வாயில் பத்து வாட்டி அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க. இவர் வீடியோ வேறு நான் பார்க்கும்போது என் கூடயே தானே குழந்தைங்க இருக்காங்க, அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் மனசு வலிக்குது. இதை இந்த நிலமெல்லாம் எதுக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கொஷின் மார்க் வந்து வருதுல்ல. யாருக்காக இருந்தாலும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு வந்து எனக்கு வந்து சோஷியல் மீடியா இருக்கிறதால மீடியாவில் சொல்கிறேன், சொன்னால் ஒரு நாலு பேர்த்திட்ட ஆறுதல் கிடைக்கும். அந்த ஆறுதல் வந்து வெறும் ஆறுதலோடு முடிஞ்சிடக்கூடாது. அதுலேருந்து யாருக்காக இருந்தாலும் இப்போ நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதில் ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்கணும். இருந்தால் தான் யாராக இருந்தாலுமே செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ப்ளஸ்ஸும் இல்லாமல் நாம் ஆட்டு தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பைத்தியமாக என்ன யோசிச்சு பாருங்க. அந்த பெனிஃபிட் வந்து எனக்கு ரொம்பவே கை கொடுத்துச்சு. அது எட்டாயிரம் அப்படின்றது சர்வ சாதாரணமாக இல்லாமல் அது ஒரு பெரிய காசாக நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி இனிமே நான் சேனல் நடத்துறது உங்கள் யாருக்கும் பிடிக்கல அப்படின்றது எனக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு. ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வீடியோ போட்டு கொஞ்ச நேரத்தில் பார்ப்பீங்க, அவ்வளோ லைக் இருக்கும். அக்கா இது பண்ணுங்க அது பண்ணுங்க, குழந்தைங்க இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு சொல்லி பாசமாக இருந்த மொத்த பேருமே வீடியோ வரக்கூடாது, டிஸ்லைக் டிஸ்லைக். என்னங்க வரப்போகுது வாழும்போது சொல்லுங்கள். ராகுல் தம்பிலாம் டிவி சேனலுக்கு போனப்போ எங்கள் கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தானே, அங்கெல்லாம் பார்க்கும்போது அப்படியே செம்ம ஆட்டிடியூட், பயங்கரமாக சரியான டேலண்ட்டு. அவன் அவன் இருந்த திறமைக்கு அப்போ அந்த பையனே பின்னாடி ஒரு பத்து பேர் வந்து ஒரு மாதிரி பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பிள்ளை உலகத்தை விட்டு மறைஞ்சிச்சு. இதுதான் உலகமே. நாளைக்கு வந்து நான் இருப்பணும் இருக்க மாட்டேனோ, இருக்கும்போது நல்லா நீங்கள் வந்து கரிச்சு கொட்டுங்க, மாணவரே திட்டுங்க. இந்த சோஷியல் மீடியா வந்து அமெரிக்காவிலேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க சரிங்களா. யூடியூப் வந்து அமெரிக்காவிலேருந்து கொடுக்குறாங்க. மேபி நான் அமெரிக்காவில் பிறந்திருந்தேன்னா கூட அங்கே இருக்க அங்கே வந்து இருக்கிறவங்க வந்து சப்போர்ட் பண்ணி பரவாயில்ல ஏதோ அப்படி சொல்லி பண்ணியிருப்பாங்களோ என்னவோ, எனக்கு அப்படி ஒரு திங்கிங் கூட வந்துச்சு. உண்மையாலுமே ஒவ்வொன்றுத்தையும் நான் சொல்லும்போது அப்படி ரசித்து அப்படி ஆதரவு கொடுத்த நீங்கள் இன்றைக்கி அவாய்ட் பண்ணும்போது இதுக்கப்புறம் நம்ம உட்காந்து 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 யாருக்காக நான் பேசிகிட்டு இருக்கணும்? பத்து பேர் கூட வீடியோ பார்க்க தயாராக இல்லை, சப்போர்ட் கொடுக்க தயாராக இல்லை, அப்புறம் நான் ஏன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும் அப்படி ஒரு கொஷின் மார்க் வந்துச்சு. இருந்தாலும் இது எந்த சைடு மிஸ்டேக் ஆச்சு, எதனால் இப்படி ஸ்டக் ஆகி போச்சு, அதை நம்ம ஏன் சரி பண்ணக்கூடாது? ஒருவேளை நெகட்டிவாகவே போகிறதால தான் சேனலுக்கு யாரும் வரலையா அப்படி கூட தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெகட்டிவாக இருந்ததை நான் பாசிட்டிவாக மாற்றிருக்கேன், அதனால தான் வரல. இதுதான் உண்மை.
அதே போல் பாசிட்டிவ்ன்ற விஷயம், ஒரு நெகட்டிவ் இருந்தால் தான் ஒரு பாசிட்டிவ் வரும், தெரியுங்களா? நம்ம ரொம்ப அடிபட்டு அடிபட்டு வேலையில் இருக்கும்போது தான் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற அந்த வெறி நம்ம மனசுக்குள்ளே வரும். அதை நான் நிறையா வாட்டி நான் உணர்ந்திருக்கேன், சின்ன பிள்ளையிலேருந்தே உணர்ந்திருக்கேன். இன்றைக்கி என்னால் மீடியாவில் ஒழுங்காக வீடியோ போட முடியல அப்படின்றதுக்கு எனக்குள்ளே இருக்க மன அழுத்தம் மட்டும்தான் காரணமே தவிர எனக்குள்ளே எந்த டேலண்ட்டும் இல்லாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நானே எனக்கு டேலண்ட் இருக்குது இருக்குது அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணிக்கலாம் எனக்கு பிடிக்கல. பிள்ளைங்க பெருசாகட்டும், அப்போ நம்ம சேனல் வந்து இந்த சேனல் நம்ம டெலிட் ஆ டெலிட் பண்ணக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும். வச்சுருந்து அப்போ நமக்கு தோன்ற கண்டென்ட்டு ஜாலியாக அந்த மாதிரி கொண்டு போகணும். இப்படிலாம் எனக்கு மைண்ட் தாட் இருக்குது. யூடியூப் மட்டுமே வச்சு இப்போ நான் சேலரி ஏர்ன் பண்ணணும், இல்லை இது மட்டுமே வச்சு ஃபேமிலி ரன் பண்ணுறேன், ஒரு நிமிஷம் டி தங்கம், இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் கண்டிப்பாக இதில் ஃபுல்லாக இறங்கி கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் சேனலை கொண்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து என்னுடைய நோக்கம் கிடையாது. நமக்கான படித்த வேலையை செஞ்சுக்கிட்டு இதை வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி சைடில் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். அதுவும் என்னோடய பிள்ளைங்களுக்காக மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைக் போட்டு ஒரு பொண்ணு மேலே கொண்டு போகிறதும் நீங்கள் தான், டிஸ்லைக் பண்ணி இது இப்போ என் சேனலை கீழே கொண்டு வந்திருக்கிறதும் நீங்கள் தான். எனக்கா நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு சும்மா சேனல் போகல போகலன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா மினிமம் ஒவ்வொரு வீடியோவும் இருபதாயிரம்னா போனால் தான் basic eight thousand salary long video கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், முப்பது வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது வீடியோவும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தாண்டினா தான் அந்த நூறு டாலர் ரீச் பண்ண முடியும். த்ரீ மந்த்தாக ரீச் ஆகலை, த்ரீ மந்த்தாக சேலரி வரலை. அப்போ எனக்குள்ளே ஒரு மன அழுத்தம், மந்த்லி மந்த்லி சேலரி வாங்கிட்டு இருந்தோம், இப்போ ஓகே அவ்வளோதான், எல்லாருமே நம்மளை வந்து கைவிட்டுட்டாங்க அப்படின்னு என் மனசுக்கு தோணுச்சு. என்ன ரீசனுக்காக நீங்கள் கைவிட்டீங்க அதை மட்டும் எனக்கு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் லைக் கூட பண்ண தேவையில்ல, கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நீங்களாம் எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கெடுதலாக செஞ்சுருப்பாங்க. பட் அவங்க வந்து வெளியில் வந்து நல்ல விதமாக காட்டும்போது அவங்கள அந்த மாதிரி சேனல்ஸ்க்கு போயிட்டு விழுந்து கட்டிட்டு லைக் பண்ணுங்க. ஒரு பொண்ணு உண்மையை சொல்லி போடும்போது அந்த பொண்ணு குத்தி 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 கீழே தள்ளுவீங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம்.